ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். காசி சிக்ரா நந்தவனம் விடுதி திறப்பு விழா இன்று இனிதே நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. காசி மாநகரில் நமது புதிய வளாகம் திறப்பு விழா இன்று அதிகாலை பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தலைமையில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இன்று காலை வாழ்த்தரங்கம், மாலை உத்தரப்பிரதேச முதல்வர் பொறியாளர் எளிமையான செயல் வீரர் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் திருக்கரங்களால் திறந்து வைத்திட தமிழ் கூறும் நல்லுலகின் பண்பாட்டு பெருமகன் இந்திய குடியரசு துணைத் தலைவர் மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தார். தமிழக அமைச்சர் மாண்புமிகு எஸ் ரகுபதி உள்ளிட்ட பெருமக்கள் உரையாற்றினார்கள். கொடுப்பதில் பேரின்பம் காணும் நமது சமூகத்தின் பெருமக்கள் வாரி வழங்கிய கொடையால், உழைத்த பெருமக்கள் பெரும் துணையால் இந்த பிரம்மாண்டமான வளாகம் உருவாகியது. பல்லாயிரம் நகரத்தார் பங்கேற்று விழாவினை மிக சிறப்பான முறையில் நடத்தினர். சைவமும் தமிழும் வளர்த்த சமூகம், அறப்பணிகள் மூலம் உலகெங்கும் உயர்ந்து வரும் நம் நகரத்தார் சமூகத்தின் வரலாற்றில் இந்த நாள் ஒரு மகத்தான திருநாள். வாழிய நமது பணிகள் வாழியவே. மதுரையிலிருந்து மனிதத்தேனி அவர்களின் வாழ்த்துரை இது. வேந்தன்பட்டியைச் சேர்ந்த டாக்டர் இளங்கோ அவர்களின் வாழ்த்து கவிதை. நகரத்தார் வம்சம் அருளாளர் பரம்பரை. நகரத்தார் குலம் அமுத சுரபி பெற்று அள்ள அள்ள குறையாத உலகளந்து அன்னம்பாலித்த மணிமேகலை பாரம்பரியம். நகரத்தார் இனம் குபேரன் ஈஸ்வரன் பட்டினத்தார் அவதரித்த அருட்பெரும் குலம். நகரத்தார் தொட்டால் துலங்கும், தொடங்கினால் விளங்கும், மனம் வைத்தால் மண் பொன்னாகும். அருளாளர் நகரத்தார் அருட்பணி ஆதிகாலம் தொட்டே தொடங்கியது காசி விஸ்வநாதர் கோயில் திருப்பணி. புனிதமான கங்கையின் பிரபாவம், பொன்னான அன்னபூரணியின் அழகு ஒளிர அருட்பேராட்சி நிறைந்து ததும்பும் புனித பூமியில் நகரத்தார் திருக்கரத்தில் மொட்டவிழும் நகரச் சத்திரம் நாளும் வளர்ந்து நானிலம் போற்ற மலர நற்றமிழ் அன்னையின் இனிய நல் இறை வாழ்த்துக்கள். புதிய சத்திர கட்டிட திறப்பு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்ற இவ்வேளையில் நினைவுகூரும் நேரம் இது. சிக்ரா நந்தவனத்தின் ஐநூறு கோடி மதிப்புள்ள இடத்தை மீட்டுக் கொடுத்த மீட்பு சென் செம்மல் திரு பழ ராமசாமி மற்றும் நிர்வாகிகள் திரு மு சோ அழகப்பன் அவர்கள், திரு முத்துக்குமார் ரிட்டையர்ட் டிஎஸ்பி அவர்களோடு இணைந்து பணியாற்றிய மீட்புக் குழுவினர் அனைவரும் பாராட்டுக்கு உரியவர்கள். காசி சத்திர தலைவர் திரு லேனா நாராயணன் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Yeah,
எங்களது பங்களிப்பை வழங்க எங்களுக்கு வாய்ப்பளித்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் செவ்வூர் நகரத்தார் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மாலையில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் உத்தரப்பிரதேச முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் கட்கரி திறக்க உள்ள நிலையில் நிகழ்வு நிகழ்வுக்காக ஆவலோடு.
भारत के गौरव, देश के माननीय राष्ट्रपति महोदय और माननीय मुख्यमंत्री उत्तर प्रदेश, उनके स्वागत के लिए समस्त उपस्थित जन एक बार अपने हृदय से करतल ध्वनि के साथ उनका स्वागत और अभिनंदन। माननीय मुख्यमंत्री उत्तर प्रदेश, उनके स्वागत के लिए समस्त उपस्थित जन एक बार अपने हृदय से करतल ध्वनि के साथ उनका स्वागत और अभिनंदन। This moment is not just about opening the doors of the building, rather it marks the beginning of a new chapter of service, culture and reverence. On this holy land of Kashi.
स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। प्रातरग्निं प्रातरिन्द्रगुं हवामहे प्रातर्मित्रावरुणा प्रातरश्विना प्रातर्भगं भोजनं ब्रह्मणस्पते प्रातः सोममुदरुद्रगुं हुवेम प्रातर्जितं भगमुग्रगुं हुवेम अयं पुत्रमदितेर्यो विधत्ता आर्द्रश्चित्यं मन्यमानस्तुरस्यते राजाचित्यं भगं भक्ष्येत्याह भगप्रणेतर्भगसत्यनाथः भगे माधियमुदवदन्नः भगप्रणो जनयवोऽभिरश्वैः भगप्रदर्शन्भवन्तस्याम उतेदानीं भगवन्तस्याम उत प्रभित्व उत मध्ये उतोदिता भगवान् सूर्यस्य स्वयं देवानागुं सुमतोऽस्याम भग एव भगवागुं अस्तु देवाः तेन वयं भगवन्तस्याम तत्त्वा भगसर्व इत्योहवेमि तनो भगपुरहेतावदेह समध्वरायो शतो नमन्ता।
नमामि काशी विश्वेशं गंगाधरं मुकुटपुरम। काशी के।
அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அவன் கூப்பிடாம அங்க வரவே முடியாதுங்க. நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்கன்னா அவன் அனுமதி இல்லாம உங்களால வந்திருக்க முடியாது. ஏதாவது தடை வந்திருக்கும். நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னா அதுக்கு அவன் அருள் தான் காரணம். நான் மூணு தடவை முயற்சி பண்ணி வராம முடியாம போய் கடைசியில தான் இங்க வந்தேன். கடைசியில தான் என்னை அவர் கூப்பிட்டாரு, வந்தேன். வந்து சும்மா இருக்காம என்ன பண்ணேன், அப்ப நான் வந்து மத்திய சர்க்கார் பதவியில் இருந்தேன், ரீஜனல் சேர்மன்.
எந்த காரியத்தையும் நிறைவேற்றணும். அதோடு இல்லாமல் இன்று ஈவினிங் வந்து இப்போ நாராயணன் வந்து இதை ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க, கவுண்ட் டவுன் போடணும்னாங்க. நேற்று கேட்டேன் நாராயணன்ட்ட, இன்னைக்கு கவுண்ட் டவுன் என்ன காமிக்குதுன்னு கேட்டாங்க. இன்னும் பத்து மணி நேரம் காமிக்குது திறப்பழாக்குன்னு சொன்னாங்க.
ஐம்பது லட்சம் வரும்னு சொன்னோன்னே நாங்கள் மலைச்சோம். பட் எங்கள் தலைவர் வந்து எதுக்கு?
மூணு பேருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். Or at least thank them. Lena அவங்க வந்து முதல்ல ஆரம்பிச்சப்ப he said thirty first October is is inauguration day. I was really not confident அவங்களால முடியுமா, because it's a ten storey building with so much of
உறுதுணையாக அவங்களுக்கு கூட இந்த இதில் எனக்கும் ஒரு வாய்ப்பு அளித்ததற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவருடைய நற்செயல்கள் தொடர்ந்து நடை.
கொடிகட்டி பறப்பவர். மருந்து வணிகத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். திருச்சி, மதுரை, கோயமுத்தூர் என்று ஏழு ஊர்களில் ரத்னா ரெசிடென்சி என்ற சொகுசு தங்கும் விடுதி மற்றும் மின்னணு.
மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து முக்கிய விருந்தினர்களுக்கும், இந்த விழாவிற்கு வந்திருக்கும் காசி மேலாண்மை கழக நிர்வாக.
சிக்ரா நந்தவன திறப்பு விழாவை கண்டுகளித்த அனைவருக்கும் காசி விஸ்வநாதரின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.